பிக் பாஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் பிக் பாஸ் 7ஓட டைட்டில் வின்னர் archana தான்ப்பா அப்படின்ற நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை வந்து பார்த்த உடனே archana ஃபேன்ஸ் வந்து சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே archana வந்து டைட்டில் வின்னர் ஆயிட்டாங்க அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியில உள்ள வரும்போது என்ன மாதிரி பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். வந்தவுடனே புள்ளி கேங்கை பார்த்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்தோடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, ஒரு வாரம் தான்ப்பா அவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா அந்த விஷயத்துல இருந்து மீண்டு வந்து புள்ளி கேங்கை வந்து சமாளிச்சு ஒவ்வொருத்தரா வெளியே அனுப்பி இவ்வளோ நாள் இருந்து டைட்டில் வின்னர் ஆகுறாங்க அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயம். இது மூலமா archana வந்து பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுல யாருமே வைல்ட் கார்டு என்ட்ரி கொடுத்து இந்த மாதிரி டைட்டில் வின்னர் ஆனதே இல்லை. ஒருவேளை archana title winner ஆயிட்டாங்க அப்படின்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வைல்ட் கார்டு என்ட்ரியில உள்ள வந்து டைட்டில் வின்னர் ஆனாங்க அப்படின்ற ஒரு சாதனை வந்து archana வந்து படைப்பாங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு archana வுக்கு சப்போர்ட் வந்ததுக்கான காரணம் வந்து ஒரு வகையில கமலஹாசனும் தான் அப்படின்னு வந்து சொல்லுங்க. ஏன்னா நிக்சன் பிரச்சனையில வந்து நிக்சன் வந்து archana வை பார்த்து அவ்வளவு தூரம் வந்து பேசினப்ப கமலஹாசன் வந்து archana வை பார்த்து என்ன சொன்னார்னா, நீங்க பேசாம உப்புமாவை சாப்பிட வேண்டியதானே, இந்த விஷயத்துல எதுக்கு தேவையில்லாம தலையிட்டீங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. அந்த விஷயத்துல வந்து archana ஃபேன்ஸ் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னப்பா ஒரு பொண்ணை பார்த்து இப்படி வந்து ஒரு பையன் வந்து சொல்லியிருக்கான், அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணாம அந்த பொண்ணை பார்த்து எதிர்த்து கேள்வி கேட்கறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கான்னு சொல்லி நிறைய பேர் வந்து archana வுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இது மட்டும் இல்லாம டான்ஸ் மாரத்தான்ல வந்து ஈஸ்வரி வேஷத்தை வந்து போட்டு archana வந்து கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா archana வோட ஃபேன்ஸோட மனசை வந்து பயங்கரமா வந்து கவர்ந்துருச்சுங்க. ஏன்னா பிக் பாஸும் வந்து எவ்வளவோ பிளான் பண்ணாங்க, archana வந்து வெளியே காட்டாம மாயா வந்து நல்லவங்களா வந்து காட்டணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி பார்த்தாங்க. ஆனா மக்கள் வந்து கிளீனா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, எங்களோட சப்போர்ட் வந்து எப்பயுமே நாங்க archana வுக்கு தான் வந்து கொடுப்போம், அவங்கள தான் டைட்டில் வின்னர் ஆக்குவோம்னு சொல்லிட்டு நிறைய ஓட்டுகளை வந்து archana வுக்கு வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இது மூலமா தான் archana வந்து டைட்டில் வின்னர் அப்படின்ற நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம archana title winner ஆனதுக்கு இன்னொரு ரீசன் என்ன சொல்றாங்கன்னா, ஜோவிகாவும் காரணம் தான்ப்பா. ஏன்னா இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஓல்டு கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே வந்து உள்ள வந்தாங்க. அப்ப உள்ள வந்தப்ப எல்லாரும் அமைதியா இருந்தப்ப ஜோவிகா மட்டும் மாயாவை தூண்டி விட்டு archana வை பத்தி நல்லா ஏத்தி விட்டாங்க. நீங்க என்ன இப்படி பண்றீங்க, archana நமக்கு எதிராக என்னெல்லாம் வந்து பண்ணாங்க, அதெல்லாம் வந்து மறந்துட்டீங்களா, அதெல்லாம் மறந்து இப்ப போய் நீங்க அவங்க கூட வந்து சுத்திக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு செம்ம கடுப்பாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜோவிகா மாயாவை பார்த்து வந்து சொன்னாங்க. இதெல்லாம் வந்து கேட்ட உடனே archana ஃபேன்ஸ் வந்து பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னப்பா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, எல்லாரும் மறந்து போய் இப்போ வந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தா தேவையில்லாம வந்து உங்க அம்மா மாதிரியே கொளுத்தி போடுறீங்களா, இருங்க நாங்க என்ன பண்றோம் பாருங்கன்னு சொல்லி archana வுக்கு இன்னும் நிறைய ஓட்டு போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இது மூலமா தான் archana title winner அப்படின்ற நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்குங்க. அதே சமயத்துல மணி வந்து ரன்னரு, தேர்ட் பிளேஸ்ல வந்து மாயா இருக்காங்க, ஃபோர்த் பிளேஸ்ல தான் வந்து தினேஷ் அப்படின்ற நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. பாப்போம் இன்னைக்கு நம்ம எபிசோட வந்து பார்த்தோம் அப்படின்னா யார் டைட்டில் வின்னரு, யார் அடுத்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சிரும். Okay friends, Archana title winner ஆனா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.